அண்ணாமலை அவர்கள் இந்த திராவிட இயக்கங்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். திரு அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாது. அது ஒரு தற்குறி. அந்த தற்குறிக்கு உண்மை நிலையெல்லாம் தெரியாது. தான் தோன்றித்தனமாக பேசுவதற்கு மட்டும்தான் தெரியும். அல்லது இந்த பதினோரு மாநிலங்கள் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சிறந்த ஆட்சியா? ஏ தற்குறி, புரிகிறதா இல்லையா அண்ணாமலை? இந்த ஆட்சியாளருடைய மெத்தன போக்கு தான். நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியில்லை. எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி தான், திரு ஸ்டாலின் தான். கட்டுப்படுத்த முடியாததற்கு காரணம் இந்த கஞ்சா விற்பவர்களே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்கள் தான் இருக்கிறார்.
எதிர்த்து பேசுவதோட நோக்கம் என்ன சார்?
அப்பனும் பிள்ளைக்கும் வெக்கமே கிடையாது. திரு ஸ்டாலினுக்கும் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் வெக்கமே கிடையாது. நீ சனாதன தர்மத்தை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசிட்டு நீ எப்படியா முருகன் தமிழ் மாநாட்டில் போய் நீ வந்து விளக்கம் கொடுக்குற?
பழனி கோயில், பழனி கோயில், பழனி கோயில்.
மக்கள் என்ன முட்டாள்களா? இப்பொழுது அன்பு சகோதரர் கேட்டாரே, ஒரு போலி கௌரவம், நீ சாமி கும்பிட்றதில்ல நான் பகுத்தறிவாளின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு நீங்கள் எதுக்கு வந்து இங்கிருந்து போயிட்டு அவர் வந்து காணொலி காட்சியில் பேசுகிறீங்க?
சார், மேலும் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவோடு சேர்ந்து திமுக மேலேயும் தான் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி, அதை இருபத்தி ஆறில் வந்து அகற்றக்கூடிய வல்லமை பாஜகவுக்கு தான் உண்டு, இதுக்காக தொண்டர்கள் வந்து கடுமையாக உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்சியும் சேர்ந்து தான் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
திரு அண்ணாமலை அவர்கள் இந்த திராவிட இயக்கங்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். ஐம்பது ஆண்டு காலம் அறுபத்தி ஏழிலிருந்து இன்று வரை திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறது. அப்படி இன்று வரையில் இருக்கின்ற இந்த ஆட்சி தான், அதுவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் கடந்த முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறது. இந்த முப்பது ஆண்டு கால ஆட்சியில் இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்ற காலகட்டத்தில் இந்தியாவின் பல துறைகளில் முதன்மை மாநிலம் தமிழகம் என்பதை மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்து விருதுகளை வழங்கியிருக்கிறது. திரு அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாது. அது ஒரு தற்குறி. அந்த தற்குறிக்கு உண்மை நிலையெல்லாம் தெரியாது. தான் தோன்றித்தனமாக பேசுவதற்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஆட்சியில்தான் புரட்சி தலைவி அம்மாவில் ஆட்சி பொறுப்பில் இருந்தபொழுது இந்தியாவிலேயே கல்வி அறிவில் முப்பதிலே சென்றடையக்கூடிய அந்த பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் பத்தொன்பதிலேயே வந்துவிட்டது. அந்த அளவிற்கு கல்வியிலே முன்னேற்றம் அடைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. அதே மாதிரி சுகாதாரத்துறை, அதே மாதிரி நீர்வளத்துறை, எந்த துறை, மின்துறை எடுத்து எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் இன்று தமிழகம் இந்திய துணைக்கண்டத்தினுடைய மற்ற மாநிலங்களுடைய முதன்மை மாநிலமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கிறது. அதையெல்லாம் வென்றெடுத்து தான் நம்முடைய தமிழகம் முதன்மையாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி?
தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட இயக்கம் ஆட்சியுடைய சிறந்த ஆட்சியா, அல்லது இந்த பதினோரு மாநிலங்கள் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சிறந்த ஆட்சியா? ஏ கற்குறி, புரிகிறதா இல்லையா அண்ணாமலை? சொல்லுங்க.
சார், அப்புறம் இந்த கந்திக்குப்பம் பள்ளிக்கூடத்தில் நடந்த பாலியல் தொந்தரவு சம்பந்தமாக குற்றவாளி கைது செஞ்சு அதுக்கப்புறம் அவருடைய உயிரிழப்பும் அவருடைய தந்தையுடைய மரணம் குறித்தும் சிபிசிஐடி விசாரிக்கணும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் வலியுறுத்தி இருக்கு. அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
இது வந்துங்க ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு செயல். அதுவும் நம்முடைய மாவட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய அவமானம். அதற்கு காரணம் இந்த ஆட்சியாளருடைய மெத்தன போக்கு தான். கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது தனியார் பள்ளியானாலும் சரி, அரசு பள்ளியானாலும் சரி, அந்த பள்ளியிலே ஒரு கேம்ப் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய கல்வித்துறை அதிகாரி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சிஓ என்ன செய்கிறார்? DO என்ன செய்கிறார்? ஏஇஓ என்ன செய்கிறார்? கல்வித்துறையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? நீண்ட காலமாக நடந்து நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இதையெல்லாம் கேட்பதற்கு ஆள் இல்லை. அப்படி கேட்பதற்கு ஆள் இல்லாத சூழல் எப்படி உருவாகிறது என்று சொன்னால் இந்த நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியில்லை. எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி தான், திரு ஸ்டாலின் தான். இன்று நம்முடைய மாவட்டத்தில் பல பல்வேறு இடங்களில் வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? கஞ்சா. அந்த கஞ்சா விநியோகம் என்பது ஒரு டீ கடையில் இருப்பது போல் வந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த ஆட்சியாளர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கட்டுப்படுத்த முடியாததற்கு காரணம் இந்த கஞ்சா விற்பவர்களே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்கள் தான் இருக்கிறார்கள். அது மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நிர்வாகத்தில் இருக்கின்றவர்களே இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி காவல்துறை என்ன செய்ய முடியும்? காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அந்த காவல்துறை உடனே டிரான்ஸ்ஃபர் செய்து விடுகிறார்கள், மாறுதல் செய்து விடுகிறார்கள். இவ்வளவு பெரிய குற்ற நிகழ்வு நடப்பதற்கு ஆட்சியினுடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினால்தான் இது போன்ற வன்கொடுமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விசிகா தலைவர் திருமாலை வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி தலித்துகள் வந்து என்றைக்குமே முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு தமிழகத்தை பொறுத்தவரையிலும்.
மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் யார் ஒருவர் மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்று தேர்தலை சந்திக்கிறாரோ, மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்களோ, அவர்கள் நாட்டினுடைய முதல்வராகலாம், பிரதமராகலாம். வாக்களிக்கின்ற மக்கள் வாக்களிக்கின்ற பொழுது ஜாதி பார்ப்பதில்லை, மதத்தை பார்ப்பதில்லை. இவர்கள் வேண்டும் என்று சொன்னால் <clears throat> மதம் பிரிகிறது, ஜாதி பிரிகிறது என்று சொல்வார்கள். அப்பொழுக்கற்ற வாக்காளர் பெருமக்கள் உண்மையான தன்னை நேசிக்கக்கூடிய தலைவனை அடையாளம் கண்டுவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த தலைவன் என்ன ஜாதி என்ன மதம் என்று வாக்காளர் பெருமக்கள் சிந்திப்பதே இல்லை. தான் அந்த தலைவனை ஏற்றுக்கொண்டால் அந்த தலைவனுக்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படித்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஏற்றுக்கொண்டு வாக்களித்து புரட்சித் தலைவர் மறைகின்ற வரையில் முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன ஜாதி என்ன மதம் என்று யாரும் கேட்கவே இல்லை. மாறாக தன்னுடைய துயரை தீர்க்கக்கூடிய ஒரு தலைவன் என்று மக்கள் நினைத்தார்கள், முடிவு செய்தார்கள், வாக்களித்தார்கள், வெற்றி பெற்றார், நிரந்தர முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்து மறைந்தார். அதே போதுதான் திருமாவளவனும் அனைவரும் ஏற்றுக்கொண்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே அவர் தன்னை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக ஒரு காலத்தில் அவர் முடியாது என்பதை கூட நிச்சயமாக முடிக்க முடியும்.
உதயநிதி ஸ்டாலின் திராவிடம் எல்லாரையும் ஒன்றிணைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முருகர் மாநாட்டில் வந்து பேசியிருக்காரு. திடீர்னு இந்த இந்துத்துவ கொள்கை எல்லாம் ஒருங்கிணைத்து பேசக்கூடிய நோக்கம் என்ன?
அப்பனும் பிள்ளைக்கும் வெக்கமே கிடையாது. ஸ்டாலினுக்கும் திரு ஸ்டாலினுக்கும் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் வெக்கமே கிடையாது. நீ சனாதன தர்மத்தை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசிட்டு நீ எப்படியா முருகன் தமிழ் மாநாட்டில் போய் நீ வந்து விளக்கம் கொடுக்குற?
பழனி கோயில், பழனி கோயில், பழனி கோயில்.
மக்கள் என்ன முட்டாள்களா? இப்பொழுது அன்பு சகோதரர் கேட்டார கேள்வி, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று முதலமைச்சர் ஆக முடியாது என்று சொல்லுகிறாரே. இது போன்ற தான் தோன்றித்தனமாக எதையும் பேசிவிட்டு எப்படியும் பேசிவிட்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் கட்சியில் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நடக்காது. நீ வந்து அந்த மாநாட்டுக்கு போய் கலந்த மாட்ட, ஒரு போலி கௌரவம், நீ சாமி கும்பிட்றதில்ல நான் பகுத்தறிவாளின்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு நீங்கள் எதுக்கு வந்து இங்கேருந்து போயிட்டு அவர் வந்து காணொலி காட்சியில் பேசுகிறீங்க? முதலில் நம்முடைய